ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த குரு பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னா, குரு வந்து வாக்கியப்படி வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, திருக்கணிதப்படி வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து குரு வந்து பயிற்சி ஆகுறாரு. இது வரைக்கும் வந்து கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவா இருந்து இப்போ தொழிற்ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்காருங்க. குரு வந்து பத்தாம் இடத்துல இருந்தா நல்லது கிடையாது அப்படிலாம் கிடையாது. குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ரொம்ப நிறைய பலன்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல குரு இருந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு வரவு ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி அதே பார்க்குறாரு. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு பார்க்குறாரு பார்வை, ஆறாம் இடத்துக்கு பார்க்குறாரு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 நல்லா இருக்கு குரு பெயர்ச்சி. பத்தாம் இடம்ங்கனால தொழில் ரீதியா இருக்கக்கூடிய இதுல நிறைய மாற்றங்கள் இருக்கு. தொழிலை வந்து அப்படியே முடக்கடிலாம் பண்ண மாட்டாரு. இவ்வளோ நாளா வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். பட் ஆனா வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து நிறைய மாற்றங்களை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு வந்து நிறைய நன்மைகளையும் செய்ய போறாரு. பொதுவாகவே அவர் பார்க்கக்கூடிய இடத்த குருவுக்கு வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. ஐந்தாம் பார்வை உங்களுடைய வருமான ஸ்தானத்துக்கே வருது. அதனால ரொம்ப நல்லது. இந்த டைம்ல நிறைய காசு பணம் சேர்க்கக்கூடிய டைமு. குரு தசை கன்னி ராசியில யாரெல்லாம் பிறந்து உங்களுக்கு குரு தசை வந்தது அப்படின்னா தயவு செய்து யாருன்னு கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அவங்களுக்கு நான் பரிகாரம் சொல்றேன். குரு தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க பார்க்கக்கூடிய தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, அது மூலியமா நல்ல ஜாக்பாட் தான், நல்ல வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, தனஸ்தானம், பொருளாதாரம், பணம் வரக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே குறிக்கக்கூடியது. இந்த இதில் வந்து பிளான் பண்ணி பக்காவாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப் ஃபுல்லாகவே செட்டில்மெண்ட்டே ஆயிடலாம். அந்த மாதிரி ஒரு யோகம் அப்படிங்கிறத அடிச்சிருக்கு. ஏன்னா ராகு கேது பயிற்சி அந்த சைடு போயிடுச்சு. பன்னெண்டாம் இடத்துக்கு கேதுவும் ராகு ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு. சனி ஏழாம் இடம் திக்பலமாக வந்துருச்சு. அது பெரிய பாதிப்புகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அதனால அந்த டைம் இந்த டைம்ல வந்து வேற எதை பத்தி யோசிக்காம, எனக்கு மைண்டு சரியில்லை, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லைங்கிறதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு பிஸ்னஸ்ல புது புது ஐடியாஸை கொண்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பத்தாம் அது பத்தாம் இடத்துல வந்திருக்காரு. ஏழு குடைவர் அவர் தான். அதனால வந்து புது புது ஐடியாஸை கொண்டு வாங்க. உத்தியோகத்துல எப்படி உங்களை டெவலப் பண்ணிக்கலாம்னு யோசிங்க. அதே மாதிரி உங்களுடைய வளர்ச்சிக்கு, உங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வளர்ச்சிக்கு என்ன விஷயம்லாம் வேணும் அப்படிங்கிறத யோசிங்க, செயல்படுங்க. குரு கண்டிப்பாக அதுக்கு உண்டான எக்கனாமிக்கலாக இப்போ வளர்ச்சியை கொடுத்துருவாரு.
பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல ப குரு பத்தாம் இடத்துல இருக்கறனால தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. தொழில் புதுசாக செய்யலாமான்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கு தான் ஆகணும். சுய ஜாதகத்தை பாருங்கள். அதில் வந்து பத்தாம் இடம், பத்தாம் அதிபதி இவங்களெல்லாம் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் சொந்தமாக தொழில் செய்யலாமா அப்படிங்கிறத கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. ஆனால் பொதுவாக கன்னிராசிக்கு இப்போ இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறனால தொழிலை தொடங்கலாமான்னா தொடங்கலாம். அதே மாதிரி நல்ல வருமானம் கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகம் மாற்றங்கள் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல வருமானம், பதவி உயர்வு, ப்ரொமோஷனோட சேலரி இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே இருக்குது. தொழில் இவ்வளோ நாளாக இருந்து நடந்துட்டு இருந்த தொழில் முடக்கமாக இருந்தாலும் இனி வந்து புதுசாக மாற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் மூலிமா நல்ல வருமானம் இருக்குது. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்துல இருந்துட்டு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வருமானம் நல்லா இருக்குது. தொழில் மூலிமா நிரந்தரமான வருமானம், நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். தொழிலுக்காக அல்லது உங்களுக்காக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்கி போடுறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாங்கிருவீங்க. குருவோடைய அனுகிரகம் இருக்குது. ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சா வாங்கிருவீங்க. ஒரு நல்ல வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்கிருவீங்க. நல்ல அமைப்பு கன்னிராசிக்கு இருக்குது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் ஆறாம் இடத்த குரு பார்க்குறாரு. அப்போ உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. உத்தியோகம் மூலிமா நல்ல வருமானம், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, புது புது ஐடியாஸ் மூலிமா நல்ல ப்ரொமோஷன் ஆகிறது, இந்த மாதிரி கிடச்சிரும். நாலாம் இடத்த குரு பார்க்குறாரு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது. இவ்வளோ நாளாக வீடு கட்டிட்டு பாதியிலே நின்னா கூட அதெல்லாமே இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகி குரு பார்வை மூலிமா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அதில் குடி போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திடீர்னு ஒரு வீடு வாங்குறது, திடீர்னு ஒரு நிலம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. பொதுவாகவே பொருளாதார ரீதியாக குரு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. நல்ல வளர்ச்சியை தான் உண்டு பண்ணுவார். அப்புறம் வீ தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ அடிக்கடி அலைச்சல் அப்படிங்கிறது இருக்குது. நாலாம் இடம்ங்கிறது பயணம். ஸோ பயணம் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதுக்காக சளைக்காதீங்க, ஒருபோதும் சளைக்காதீங்க. ஆனால் அந்த வி அலைச்சல்கள் எல்லாமே உங்களுக்கு பின்னால் ஆதாயமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. குரு உங்களுக்கு பா உங்களுக்கு பாதகாதிபதி. ஸோ தொழிலில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அலசி ஆராய்ந்து நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷரை அல்லது உங்களுக்குன்னு ஒரு குருநாதரை உருவாக்கிக்கங்க. அவங்க கிட்ட கேட்டு நட அவங்க கிட்ட கேட்டு எடுங்க. உங்களுக்கு குழப்பமான மனநிலை இருக்கும் பட்சத்தில் அந்த முடிவை தள்ளி போடுறது நல்லது தான். அதனால் கவலைப்படாதீங்க. ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமான நிலைக்கு வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது. குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். குடும்பத்தில் வந்து நல்ல ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தனஸ்தானத்தை பார்க்குது, வாக்குஸ்தானத்தை பார்க்குது. ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா கூட, ஒரு பிஸ்னஸ்ஸு ஒரு இது தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு கடன் வாங்காமல் பண்ண முடியாது. ஆனால் இவ்வளோ நாள் இந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ண முடியுமோ, இந்த டைமுக்கு நம்மளால் பணம் கொடுத்துருக்க முடியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் குரு பார்வை இருக்கிறனால கமிட்மெண்ட் எல்லாம் சொன்ன சொன்ன தேதிக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு உருவாக்கி கொடுத்துருவாரு. நீங்களும் முயற்சி பண்ணணும். சொல்கிறேன் நான், ரெண்டாம் இடத்துக்கு பார்க்கறனால, வாக்குஸ்தானத்தை பார்க்கறனால கமிட்மெண்ட் எல்லாம் கரெக்டாக போயிடும். அதே மாதிரி காசு பணமும் நல்லபடியாக நமக்கு வரக்கூடிய காசு பணமும் நல்லபடியாக வந்துடும். இதில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அவர் உங்களுக்கு குரு பாதகாதிபதி. வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்து போல, சனியும் அந்த இடத்த பார்க்குது, நாலாம் இடத்த. பாதகாதிபதி தன்னுடைய வேலையை செவ்வனே செய்வார். வண்டி வாகனங்களில் போகிறத பார்த்து போகணும். நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அர்ஜென்ட்டாக போகிற மாதிரி இருந்தால் இன்னொருத்தவங்களை டிரைவ் பண்ண சொல்லிட்டு நீங்கள் போங்க. மைண்டு நல்ல ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது தான் நீங்கள் வண்டி ஓட்டணும். அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்குது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும் உங்களுக்கு. உங்களை எதிர்த்து யாராவது கோர்ட்டு கேஸில் ஏதாவது வழக்குகள் போட்டிருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த வழக்குகள்லையுமே உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உறுதியாக உண்டு. ஆறாம் இடம்ங்கிறனால சொத்து அப்படிங்கிற அர்த்தம். அதாவது நாலாம் இடம்ங்கிறது சொத்து. அந்த சொத்தை வளர்க்கக்கூடிய பாவம் ஆறாம் இடம். சொத்து மேலே சொத்து சேர்க்கை வந்து கன்னி ராசிக்கு இந்த டைம்ல உண்டு, உறுதியாக உண்டு. நல்ல நீங்கள் நிறைய வந்து உங்களுடைய விஷயங்களை நிறைய முயற்சி பண்ணணும். பொதுவாக கன்னிராசிக்காரங்க நல்ல முயற்சி பண்ணுவாங்க. எந்த வேலைக்கும் அவர்கள் சளைத்தவர்கள் இல்லை. ஒரு வேலையை நல்லா சுறுசுறுப்பாக செய்வாங்க. என்னன்னா அப்பப்போ வந்து கொஞ்சம் மனசு தான் கீழே விழுந்துடும். என்னடா அது நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்காக ஒருத்தர் கூட உண்மையாக இல்லையே அப்படின்னு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அது எல்லாத்தையுமே விழுந்துட்டு, அதாவது உங்களுக்கு பாசம் கிடைக்கல, உங்களுக்கு உண்மையே இல்லை அப்படின்னா விட்டுருங்க, பரவாயில்ல. நீங்கள் யாருக்காவது பாசத்தை கொடுங்க, நீங்கள் யாருக்காவது உண்மையாக இருங்க, அவ்வளோதான். Simple concept. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கலையோ அந்த விஷயம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது ஒரு பெரிய இதுங்க. இது வந்து இப்போ இல்லைனாலும் பின்னாடி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். மனம் ம நிறைவு, மன மகிழ்ச்சி எல்லாம் அது கொடுத்துரும். நான் ஒரு விஷயத்த சிம்பிளாக சொல்லிட்டேன், ஆனால் அதை கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது யாருக்கா இருந்தாலும் சரி, எனக்குமே இருந்தாலும் அது கஷ்டம்தான். ஆனால் அதுக்குண்டான முயற்சியை போடுங்க, கண்டிப்பாக நடந்துரும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வரத்தான் செய்யும். இது கன்னிராசிக்கு இயல்பான ஒன்று, புதுசு கிடையாது. உங்களுக்கு குரு தான் ஏழாம் அதிபதியா இருக்காரு. அவரு பாதகாதிபதி. அதாவது மனைவி கணவனை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஏழு, அதுக்கு அதிபதியே குரு. அவரு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆறாம் இடம் சண்டை சச்சரவுகளை குறிக்கக்கூடியது. ஸோ கணவனாக இருந்தால் மனைவியையும், மனைவியாக இருந்தால் கணவனையும் ஒருவரை ஒருவர் புரிந்து அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முக்கியம். நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, என் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்குது, சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, பிரிஞ்சு போயிட்டோம், இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா, நான் ஒரு நான் வந்து ஒரு உபாசகி. தெய்வத்துடைய விஷயங்கள் கரெக்டு தான். தெய்வம் என்ன விஷயங்கன்னா நம்ம கஷ்டப்படும் போது அதை ஹெல்ப் பண்ணும். ஆனால் நீங்கள் எந்த முயற்சியுமே இல்லாமல், எந்த எஃபர்ட்டுமே போடாமல், விட்டு கொடுக்காம எப்படிங்க தெய்வம் வேலை செய்யும்? இதுதான் எனக்கு கோபம் வர்றது. கன்னிராசிக்காரங்கிட்ட இயற்கையாகவே வந்து டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுவும் யாருக்கிட்டனா தன்னோட குடும்பத்துக்கிட்ட. ஸோ அதனால இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கங்க. விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க, வேற வழி கிடையாது. உறவுகளை புரிஞ்சு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க விட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த உறவு அப்படிங்கிறது நிலைத்து நிற்கும், நீடித்து நிற்கும். இதை எல்லாமே பார்த்துட்டு பண்ணுங்க. நீங்க தெய்வத்திட்ட போய் விளக்கு போடுறதுனால அவங்க சேர மாட்டாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, அதுக்கப்புறம் தான் தெய்வத்துடைய ஆசீர்வாதம். ஃபர்ஸ்ட்டு எதுக்கு கடவுள் நமக்கு அறிவை கொடுத்துருக்காரு, பேசக்கூடிய சக்தியை கொடுத்துருக்காரு, யோசிக்கக்கூடிய திறனை கொடுத்துருக்காருன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்றேன், முக்கியமா கன்னி ராசிக்காரங்களுக்கு அழுத்தி நான் சொல்றேன். ஸோ அதனால வந்து என்னன்னா, கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் வந்து நீங்கிற மாதிரி புதுசாக பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடம் தான் கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு. இது சாதாரணமாக சாரி அப்படின்னு சிம்பிளாக கேட்டுட்டு போயிடுங்க. இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் அது பஞ்சாயத்தில் போய் நிற்கும், டைவர்ஸில் போய் நிற்கும். அதனால் பார்த்து இருந்துக்குங்க. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்குது. ஏதாவது சின்ன ட்ரீட்மெண்ட்டு போங்க, மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்கும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் கடன் கிடைக்கும். அதனால் கடன் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. தாராளமாக நீங்கள் கடன் வாங்கலாம். ஆனால் உங்களுடைய வருமானம் நூறுரூவா இருந்துச்சு அப்படின்னா முப்பது ரூபா தான் நீங்கள் கடன் போடணும். அதாவது தேர்ட்டி பர்சன்ட் தான் நீங்கள் வந்து ஒரு லோன் எடுக்கணும். இல்லை அப்படின்னா கடன்லேயே பெரிய இதாக போயிடும். எந்த ஒரு இடத்தையுமே குரு பார்வையாக இருக்காரு. ஆனால் குரு தான் உங்களுக்கு பாதகாதிபதி. அதனால் அதை நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்டெலிஜென்ட்டு புதன் வந்து அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அந்த ராசியில புதன் உச்சமாக இருக்கனால இயற்கையாகவே கன்னி ராசிக்காரங்க நல்ல இன்டெலிஜென்ட்டு, சமயோஜிதமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய திறமைசாலிகள் தான் கன்னி ராசிக்காரங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த ப பறிச்சுக்கிட்டா கூட மீண்டும் முயற்சி பண்ணி அதே நிலைமைக்கு வந்து உட்காந்துருவாங்க. அவங்க கிட்ட அவ்வளோ புத்திசாலித்தனம் இருக்கு. ஆனா சம்டைம் வந்து மனிதனுடைய மனது எதுக்கு அடிமை அப்படின்னா மனிதனுடைய அன்புக்கு தான் அடிமை. அது மாதிரி என்ன அப்படின்னா நீங்க வந்து என்னன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் என்னங்கிற விஷயங்களை தெளிவா இருங்க. காசு பணம் அப்படின்னா அதை நோக்கியே போயிட்டே இருக்கணும். மற்ற விஷயங்கள்ல லிபரேட்டி, அதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உறவுகள் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்ந்தது தானே மனித வாழ்க்கை. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பு, நல்ல உயர்வு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப உயர்வு. சில பேர் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. குருநாதருடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க. யார் உங்களுக்கு குருவாக இருப்பாங்க, யார் உங்களுக்கு நல்லபடியாக வழிகாட்டுவாங்க, எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் அப்படிங்கிறத அவங்களையெல்லாம் பார்த்து அவங்களையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. குருநாதர் ஜீவ சமாதிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு நல்ல, அதாவது புது புது வாய்ப்புகள், நல்ல சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், திடீர்னு ஒரு லாட்ரி புதையல், அந்த மாதிரி திடீர்னு ஒரு யோகம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் இது நல்ல காலகட்டம் தான். நீங்கள் நிறைய தே நினச்சது நினைக்காத எல்லாமே நடக்கும். புது ஒரு விஷயங்கள் தேடி வருங்க. பாதகாதிபதி குருவாவே உங்களுக்கு இருக்கனால யோசிக்காம செய்யாதீங்க. உயர் இடத்துல இருந்து வரக்கூடிய அழுத்தத்துக்கெல்லாம் ஆளாயிராதீங்க. பின்னாடி பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாயிருவீங்க. நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாக்கப்பட்டு அதனால மன உளைச்சல் ஆவீங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம எல்லாமே சிந்திச்சு செயல்படுங்க. யோசிச்சு நிறுத்தி நிதானமாக செயல்படுங்க. கன்னி ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சூப்பரான காலகட்டம். பத்துல வந்திருக்கனால பதவி பறிக்கப்படும்லாம் நீங்க நினைக்காதீங்க. உங்களோட வழி, உங்களுக்கு திறமை இருக்கு, நல்ல மாற்றங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஆறாம் இடத்துக்கு குரு எப்பெல்லாம் பார்க்குதோ, குரு வருதோ, பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைச்சிரும். அதே மாதிரி மீடியாவோட சப்போர்ட் கிடைக்கும். மிகப்பெரிய லெவலில் உங்களை விளம்பரப்படுத்திக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை விளம்பரப்படுத்தி எக்ஸ்போஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிரபலியமாவீங்க. வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. தலைமையிடம் பாராட்டும். கட்சியிலேருந்து ஒரு பெரிய பதவிகள் கிடைக்கும். நாலாம் இடத்தை பார்க்குது, அதனால ஒரு பெரிய பதவி கிடைக்கும். தேர்தலில் எலெக்ஷனில் நின்னா கூட ஜெயிச்சு ஒரு நல்ல மினிஸ்டர் போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்லாம் வாங்கிடலாம், ஈஸியாக வாங்கிடலாம். பதவி ஸ்தானம்ங்கிறது நாலாம் இடத்த குரு ந தொன் சொந்த வீடு, குருவோடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. அதனால தான் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கன்னிராசியில் இருக்கவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்க. பதவி ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல பதவிக்கு போய் உட்கார முடியும். அரசாங்க உத்தியோகத்துலேயும் நல்ல உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது உங்கள் காலகட்டம், உங்களுடைய நேரம், உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு. ஒவ்வொரு நொடியுமே மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் புதுசு புதுசாக செய்யுங்க. இவ்வளோ நாளாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். உங்களை நீங்களே உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா அசூர வளர்ச்சி தான், விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் பெண்களுக்கு, கன்னிராசி பெண்களுக்கு இது சூப்பரான காலகட்டம். அதுவும் யாருக்காவது குரு தசை நடக்குது அப்படின்னா, அதாவது வந்து இப்போ நீங்களா இவ்வளோ தூரம், நானா அப்படின்னு உங்களை நினச்சி நீங்களே கண்ணாடியில் பார்த்துக்குவீங்க. அந்த மாதிரி உங்களுடைய திறமையினால முன்னேறி நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் சாதிக்கிறதுக்கு இது ஒரு டைமுங்க, வேற எதுவுமே கிடையாது. நல்லா சாதிக்கிறது, நான் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வெளியில் தெரியறது உங்களுடைய உழைப்பு, பா அது வந்து உங்களோட உழைப்பு இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு எல்லாமே இப்போ ஒரு க இந்த காலகட்டத்தில் ஒரு பேர் கிடைக்கும். அதுக்கு உண்டான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இவ்வளோ நாளாக மனிதனுடைய இது வந்து என்னென்னா, எவ்வளோ உழைப்பு போட்டாலும் காசு பணங்கிறது செகண்டரி, அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கணும்னு நிறைய பேர் பாடுபடுவாங்க.
அதுல முக்கியமான ராசி கன்னி ராசியும் தான். ஆனா அது இப்போ உங்களுக்கு கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும். அதை வச்சு நீங்க நிறைய காசு பணம் சம்பாதிக்கலாம். காசு பணம் நிறைய வந்து குவியக்கூடிய காலகட்டம். நீங்களே ஒரு ப்ராப்பர்ட்டி ஓனா யாரோட தயவும் இல்லாம மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கெல்லாம் உங்களுடைய திறமைகளை மட்டுமே வச்சு உங்களோட உழைப்புகளை வச்சு நீங்க சம்பாரிச்சு பெரிய லெவல்ல வர்றதுக்கு உண்டான காலகட்டம். இதை வந்து இந்த டைமை வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நாலாம் இடத்தை பார்க்குது படிப்பு. கன்னிராசிக்காரங்கெல்லாம் வந்து நல்லா படிச்சு முன்னேறக்கூடியது. கல்வியில மாற்றம் இருக்கு, புது புது யோசனைகள்லாம் வரும் உங்களுக்கு. நல்ல புத்தி கூர்மை, ஞாபகத்திறன், அறிவு, நல்ல வளர்ச்சி. படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகக்கூடிய அமைப்புகள். உயர்கல்வியில எல்லாம் பெரிய லெவல்ல வர்றதுக்கு உண்டானது. படிச்சு முடிச்சோன்னே வேலை கிடைக்கிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால வேலை கன்னிராசிக்காரங்களுக்கு உறுதியாக வேலை, எங்க போனாலும் வேலை கிடைச்சிரும். உங்களோட திறமைக்கு எங்க போனாலும் உங்களோட தகுதிக்கும் திறமைக்கு ஏற்ற வேலை உறுதியாக இந்த குரு பெயர்ச்சியில உண்டு. இந்த guru peyarchi ரொம்ப அமோகமா இருக்குது. அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருங்க. உங்களுடைய ஹெல்த்தை கட்டாயம் நீங்க பாத்துக்கணும். ஆறாம் இடத்தை குரு எப்பெல்லாம் பார்க்குதோ அப்போ ஹெல்த் கான்சியஸ் வரல அப்படின்னா மருத்துவத்துக்கு உறுதியாக செலவு பண்ணுவீங்க. அதுக்கு நீங்களே நல்லபடியா ஆரோக்கியமா சாப்பிட்டுட்டு நல்லபடியா தெம்பா தேக ஆரோக்கியத்தோட இருங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்துலேயும் சரிங்க, அவங்களுடைய அவங்களுடைய கெரியர், அவங்களுடைய ஃபீல்டுல எல்லாம் நல்ல வளர்ச்சிகள் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.